ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளான எஃபெக்டிவான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான் பண்ண போகிறோம். பஞ்சபூதா மேனிஃபெஸ்டேஷன். நம்ம ஆல்ரெடி வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். வாட்டருக்கு மெமரி இருக்குது, அது இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூலாக இருக்குது. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற ஃபைவ் எலிமெண்ட்ஸுக்குமே எக்ஸ்ட்ரீம் பவர்ஸ் இருக்குது. இந்த மேனிஃபெஸ்டேஷன் டூல்ஸான இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸையுமே யூஸ் பண்ணி நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ண போகிறோம். இந்த மேனிஃபெஸ்டேஷன் நான் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். ரியலி ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா நீங்கள் ஒரு காமான பிளேஸ்க்கு போனதுக்கப்புறமா இந்த வீடியோவை ரெஸ்யூம் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். Okay, let's start the manifestation. First நம்ம மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக உங்களோட முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி உட்காந்துக்கலாம். உங்களோட கண்களை நிதானமாக மூடிக்கோங்க. இப்போது ஆழமாக மூச்சு இழுத்து விடலாம். ஒரு மூணு முறை உங்களுக்கு நீங்களே கவுண்ட் பண்ணிக்கிட்டு ஆழமாக மூச்சு எடுத்து மூச்சை விடுங்க. மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே போகிற மாதிரி, ஒரு கூல் ஏர் உங்கள் உடம்புக்குள்ளே என்டர் ஆகிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கலாம். மூச்சை விடும்போது உங்களோட பயம், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ், டவுட் இது எல்லாமே உங்களோட மூச்சு காற்று வழியாக ரிலீஸ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஒரு மூணு முறை நீங்கள் ஆழமாக மூச்சு இழுத்து மூச்சை விடலாம். இப்போது உங்களோட மனமும் உடலும் இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு கம்ப்ளீட்டாக தயாராக இருக்குது. நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கீங்க. இப்போ சந்தோஷமாக உங்களோட ஆசைகளை நிறைவேற்றும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை கைடட் வீடியோவை கவனிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இமேஜின் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நீங்கள் ஒரு உங்களுக்கு பிடித்தமான வழிபாட்டு தலத்திற்கு போகிறீங்க. இந்த வழிபாட்டு தலம் ஒரு கோவிலாக இருக்கலாம், மசூதியாகவும் இருக்கலாம், அல்லது சர்ச்சாகவும் இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான உங்கள் மனதுக்கு அமைதி தரக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம். இந்த வழிபாட்டு தலத்திற்கு போய் நீங்கள் நின்று உங்களுக்கு பிடித்தமான இறைவனை பிரார்த்தித்து கொள்ளுங்கள். மனதார அவரை உருவகப்படுத்தி பிரார்த்தித்து கொள்ளுங்கள். இப்போ உங்களோட விஷஸை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் இங்கேருந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. இப்போது இந்த வழிபாட்டு தலத்தில் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு இடத்துல தரையில் நீங்கள் அமர்ந்துக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் இப்போது அந்த வழிபாட்டு தலத்தில் தரையில் அமர்ந்திருக்கீங்க. உங்கள் மைண்ட் இப்போது ரிலாக்ஸ் அண்ட் காமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையானது இப்போ உங்ககிட்ட இருக்குது. உங்களோட விஷஸ் எல்லாமே நிறைவேற போகுது ரொம்ப சீக்கிரமாகவே. உங்களோட விஷஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத திரும்ப ஒருக்க நீங்கள் ஆழமாக யோசிங்க. எத்தனை விஷஸ் இருக்கோ அத்தனை விஷஸையும் ப்ரெசன்ட் டென்ஸில் நடந்த மாதிரி கற்பனை செய்து பாருங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா, நான் இப்போது புது வீட்டில் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு மனசில் கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி ஒரு வீடையும் நீங்கள் மனசில் உருவகப்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை விஷஸ் இருக்கோ அத்தனையுமே ஒரு இமேஜின்குள்ளே கொண்டு வாங்க. இப்போது ஒரு சாக் பீஸை அங்கேருந்து கையில் எடுக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த சாக் பீஸை வச்சு அந்த வழிபாட்டு தலத்தில் நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, அதற்கு அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நீங்கள் வந்து எழுதுங்க. உங்களோட விஷஸ்ஸை தரையில் நம்பர் ஒன் நம்பர் டூன்னு போட்டு ஒரு ஒரு விஷஸாக நீங்கள் வந்து நிறைவேறிய மாதிரி கற்பனை செய்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. எல்லா விஷஸையும் எழுதுனதுக்கப்புறம் உங்கள் மனதால் ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. இப்போது உங்களோட விஷஸ் லேண்ட் அப்படிங்கிற ஒரு எலமெண்ட்டுக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆயாச்சு. இந்த லேண்ட் அப்படிங்கிற எலிமெண்ட் உங்களோட விஷஸை யூனிவர்ஸுக்கு சொல்லிடும். உங்களோட விஷஸ் அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு முழுமையாக நம்புங்க. இப்போ நீங்கள் அந்த வழிபாட்டு தலத்திலிருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஒரு அமைதியான அழகான ஒரு கடல் பரப்பை பார்க்குறீங்க. அங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அந்த கடல் பரப்பை அடையிறீங்க. அந்த கடலானது மிகவும் அமைதியாக இருக்குது. அங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான சன்செட்டை பார்க்குறீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. அந்த கடலில் ஏற்படுகிற அலைகளோட சத்தம் உங்களோட இமேஜினேஷனுக்குள்ளே கேட்குது.
இன்னும் அருகில் போகிறீங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில், அலைகளுக்கு பக்கத்தில் போகிறீங்க. போனதுக்கப்புறமா கடலோட மணல் பரப்பில் உங்களோட விஷஸை எழுத ஆரம்பிக்கிறீங்க. ஒரு ஒரு விஷஸாக நீங்கள் எழுதுறீங்க. முதல் விஷ நீங்கள் எழுதி முடிக்கிறீங்க. முடித்ததுக்கப்புறமா ஒரு அலை வந்து அந்த விஷஸை கடலுக்குள்ளே கொண்டுட்டு போகுது. அடுத்து ரெண்டாவது விஷஸை நீங்கள் எழுதுறீங்க. இது மாதிரி ஒரு ஒரு விஷஸையும் இந்த கடலில் உள்ள அலையானது உள்ளே எடுத்துட்டு போகுது. இப்போது இந்த வாட்டர் எலிமெண்ட்டுக்குள்ளே உங்களோட எல்லா விஷஸும் போயிடுச்சு. நீங்கள் சூப்பராக கம்யூனிகேட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வாட்டர் எலிமெண்ட் ஆனது இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களோட விஷஸை கொடுத்தாச்சு. உங்களோட விஷஸ் எல்லாமே முழுமையாக நிறைவேறிவிட்ட மாதிரி இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க.
இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிக்குது. உங்களுக்கு ரொம்ப கூலாக ஃபீல் பண்ணுறீங்க. அந்த வெதர் அவ்வளவு சில்லாக இருக்குது. இப்போது உங்ககிட்ட ஒரு கேம்ப் ஃபயர் ரெடியாக இருக்குது. அதை நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அந்த கேம்ப் ஃபயரோட வார்ம்த்தை ஃபீல் பண்ணி பாருங்கள். அந்த கேம்ப் ஃபயர் ரொம்ப பிரைட்டாக வைப்ரண்ட்டாக க்ளோ ஆகிட்டுருக்கு. அதில் உள்ள ஸ்பார்க்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ப்ரிசைஸாக இருக்குது.
இப்போ உங்கள் பக்கத்தில் ஒரு சின்ன பேஸ்கெட் ஃபுல்லாக பே லீஃப் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு க்ரீன் கலர் பென் இருக்குது. நீங்கள் அந்த க்ரீன் கலர் பென்னை கையில் எடுக்கிறீங்க. எடுத்து ஒரு ஒரு பே லீஃபாக எடுத்து ஒரு ஒரு விஷயம் நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறீங்க ப்ரெசன்ட் டென்ஸில். கண்டிப்பாக அந்த விஷஸ் நடந்து முடிஞ்ச மாதிரி மட்டுமே எழுதுங்க. உங்களோட எல்லா விஷஸையும் எழுதி முடிங்க. எத்தனை விஷஸ் இருக்கோ அத்தனை பே லீஃபில் நீங்கள் எழுதுங்க. எழுதி முடித்ததுக்கப்புறமா ஒரு ஒரு பே லீஃபாக எடுத்து அந்த கேம்ப் ஃபயர்க்குள்ளே நீங்கள் போட ஆரம்பிங்க. ஒரு ஒரு லீஃபும் நீங்கள் போடும்போது அந்த லீஃபில் எழுதின விஷஸ் ரியலாகவே உங்களுக்கு கிடைச்சதாக ஒரு சந்தோஷத்தோடு போடுங்க. இந்த மாதிரி எல்லா விஷஸையும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணதாக இமேஜின் பண்ணிக்கோங்க.
இந்த ஃபயர் எலிமெண்ட் உங்களோட விஷஸ் எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுச்சு. உங்கள் விஷஸ் எல்லாமே நிறைவேறியாச்சு. இப்போது அந்த நைட் உங்களுக்கு ரிலாக்ஸாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் அப்படியே அந்த பீச்சோட சாண்டில் ஒரு குழந்த மாதிரி எந்த கவலையுமே இல்லாமல் நிம்மதியாக தூங்குறீங்க. ஒரு கூலான ப்ரீஸ் உங்களை அப்படியே தாளாட்டி டீப் ஸ்லீப்புக்கு உங்களை போக வச்சிடுச்சு. இப்போ நீங்கள் நல்லா தூங்கிட்டீங்க. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா பிரைட்டான சன்ரைஸ் உங்கள் கண்களுக்கு தெரியுது. அதே நேரத்தில் காற்று வேகமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. பிரைட் சன்லைட்டும் நல்ல ஃபாஸ்டான ஏரும் உங்களை அப்படியே ஒரு பிரிஸ்கான மார்னிங்குள்ளே வரவேற்குது. அங்கே உங்களுக்கு நிறைய காய்ந்த இலைகள் கிடைக்குது. அதில் ஒரு ஒரு இலையாக எடுத்து எல்லா இலைகள்லையும் ஒரு ஒரு விஷாக நீங்கள் எழுதிக்கிட்டே வரீங்க. பே லீஃபில் எழுதின மாதிரியே இந்த இலைகள்லையும் உங்களோட விஷஸை எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த காற்று அதிகமாக அடிக்குது இல்லையா, அந்த காற்றுல இந்த இலைகளை நீங்கள் பறக்க விட்டுருங்க. உங்களோட விஷஸ் இப்போது காற்றோட காற்றாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இணைஞ்சாச்சு. இது எல்லாமே நிறைவேறிய மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பினஸோட thank you சொல்லிக்கோங்க. இந்த பிரபஞ்சம் உங்களோட கனவுகளை நிறைவேற்றியாச்சு.
இப்போது அந்த பீச்சில் ஒரு டாலான லைட் ஹவுஸ் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வைப்ரண்ட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அந்த லைட் ஹவுஸ் கிட்ட போகிறீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லைட் ஹவுஸோட ஸ்டெப்ஸில் ஏறி லைட் ஹவுஸோட டாப்பில் போய் நிற்கிறீங்க. என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ கிடைக்கிது பாருங்கள். அங்கேருந்து நீங்கள் பியூட்டிஃபுல்லான ஸ்கையை பார்க்குறீங்க. பறந்து விரிஞ்ச அந்த ப்ளூ கலர் ஸ்கை உங்கள் கண்களுக்குள்ளே கொண்டு வாங்க. இப்போ உங்களோட விஷஸை ஒன்று ஒன்றா சத்தமாக சொல்ல போகிறீங்க. அந்த ஆகாயத்துக்கு கேட்குற அளவுக்கு ரொம்ப சத்தமாக கத்தி சொல்ல போகிறீங்க. ஒரு ஒரு விஷஸாக
வேர்ச்சுவலாக சத்தமாக நீங்கள் சொல்கிறீங்க. அது இந்த ஆகாயத்து வழியாக அந்த பிரபஞ்சத்துக்கே போயிடுச்சு. இப்போது உங்களோட விஷஸ் எல்லா ஃபைவ் எலமெண்ட்ஸ் வழியாகவும் அந்த பிரபஞ்சத்துக்கு போயாச்சு. உங்களோட விஷஸ் எல்லாமே நிறைவேறியாயாச்சு. இப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் மனதார நன்றி சொல்லுங்கள். Thank you universe for fulfilling all my dreams. Thank you so much for making my wishes come true. Thank you universe. இப்போது பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றிகள் சொல்லியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக கண்டென்ட்டோட ஸ்மைலோட கண்ணை திறந்து பார்க்கலாமா? இப்போது நம்ம மேனிஃபெஸ்டேஷன் முடிச்சாச்சு. நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெடிடேஷனை தினமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தினமுமே பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட விஷஸை அஞ்சு பூதங்கள் வழியாக நம்ம சொல்லும்போது இன்னும் ஸ்ட்ராங்கராக ஃபாஸ்டராக நம்மளோட விஷஸ் மேனிஃபெஸ்ட் ஆகும். Thank you for listening to the video. Bye.